சத்தம் டூ பாயிண்ட் ஜீரோ நேரம் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐந்து விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரு கிடாரி கன்று, ஒரு எருமை கிடாரி கன்று இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா ரெண்டு காலக்கன்று இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு மயிலை காலக்கன்று ஒன்று இருக்குதுங்க. ஒரு பதினொன்று பதினொன்று ஐநூறு பட்ஜெட்டில் ஒரு காலக்கன்று இருக்குதுங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாமுங்க. அதில் முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு மயிலை கிடாரி கன்றுங்க. நல்லா சுழி சுத்தமான கன்று, தெளிவான கன்றுங்க. நல்லா பெருமாட்டுக்கு பிறந்த தெளிவான கிடாரி கன்றுங்க. நல்லா நெட்டு விட்டு நல்லா வால் சன்னமுங்க. நல்ல கொம்புதலை, நல்லா முகத்தில் நல்ல முகமுங்க. அருந்தாடை, நல்ல திமிழ்கட்டில் கன்று தெளிவான கன்றுங்க. நல்லா வெள்ளை மயில கன்று, நல்ல வால் இறக்கத்தோட எட்டு பார்ப்பால்கள் தெளிவாக இருக்குதுங்க. கால் வெளில வந்து விலங்கு சுழி, கா உங்களுக்கு வாலில் விலங்கு சுழி எல்லாம் வருங்க. எல்லாம் எதுவுமே இல்லாமல் கால் விலங்கு வால் விலங்கு எதுவும் இல்லாமல் குறை கடவு அதெல்லாம் எதுவும் இல்லாமல் எட்டு பால் பற்கள் தெளிவாக சுழி சுத்தத்தோட தெளிவான கன்று, மயிலக்கண்ணுங்க. நல்ல கன்று, ஒரு கன்று ஒரு கன்று தெளிவான கன்று வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. இந்த மயிலக்கண்ணுடைய விற்பனை விலை பார்த்திங்கன்னா பத்தொன்பது ஐநூறு சொல்லியிருக்கிறோமுங்க. விலை வந்து அளவான பட்ஜெட்டில் தான் சொல்லியிருக்கிறோமுங்க. தெளிவான கன்று தேவைப்படும் போது ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. மாடு நெட்டுவட்டிலேருந்து புறமாட்டிலேருந்து கைகால் ஊக்கத்துலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. தேவைப்படும் போது ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மாதம் ஆகுதுங்க. நல்ல பெருங்கூட்டுக்கு மாட்டுக்கு பிறந்த பெருங்கூட்டு மயிலை கிடாரி கன்றுங்க. இந்த மயிலை கிடாரி கன்று தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அம்மா வேந்தன் கேட்டில் ஃபார்மில் இரண்டாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு மாதமான மயிலை காளை கன்றுங்க. நல்லா படபடப்பான கன்று, நல்லா சூட்டிப்பான கன்றுங்க, நல்லா தெளிவான கன்று. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் கன்றுகள் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஓரளவுக்கு தெளிவான கன்றா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பதினொன்று ஐநூறு வருங்க ரேட்டு. அந்த பட்ஜெட்டில் கன்று தெளிவான கன்று தேவைப்படும் போது ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கன்று தானுங்க. பெருசாக பால் விடாமல் வளர்த்திட்டாங்க. கண்ணுக்கு வயது நாலு மாதம் ஆகுதுங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. குறைகடவு எதுவும் இல்லை, கழிப்பு சுழி எதுவும் இல்லைங்க. நடுமுது நெரிசல் இல்லாமல் நல்லா வால் சன்னத்தில் நல்லா கைகால் ஊற்றல், முகத்தில் நல்ல முகமும் நல்லா நேர் கும்பல் வருங்க. நல்லா வால் சன்னத்தில் இருக்குதுங்க. திமிழ் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை திமிழ் அமைப்பில் இருக்குதுங்க. அருந்தாடையில் இருக்குதுங்க. உங்களுக்கு கண் வாடலாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெருமுடியேறி கிடக்குதுங்க. நம்ம குடல் புழு நீக்கம் செஞ்சாச்சுங்க. நீங்கள் கொண்டு போய் தவிடு பருத்தி கொட்டை புண்ணாக்கு இது மாதிரி அடர் தீவனம் வச்சாலும் சரிங்க. உங்களுக்கு இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலம் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னால காட்டில் வந்து மேவு வந்துருங்க. காட்டுக்குள்ளே முடுக்கி ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் வச்சுருந்தாலும் நல்ல பெருங்கூட்டு கண்ணாக வந்து சேருங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐநூறு வந்து சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டால் தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் ஆர்டர் பண்ணி நம்ம அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. சின்ன விலையில் அளவான விலையில் ஒரு காங்கேயம் மயிலை காளை கன்று ஒரு நாலுலேருந்து ஐந்து மாதம் வயதான ஒரு கன்று வேணும்னு ஆசைப்பட்டால் ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா பதினோரு மாதமான மயிலை காளை கன்றுங்க. தெளிவான கன்று, நல்லா நெட்டு வெட்டு, நல்ல நெட்டு வெட்டுங்க. நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த பெருங்கூட்டாக வரக்கூடிய மயிலை காளை கன்றுங்க. முகத்தில் நல்ல முகமுங்க, நல்லா நெத்தி பட்டி விலாசத்தோட நல்லா பெருங்கூட்டு கன்றுங்க. jallikattu பயன்பாட்டுக்கு ஆகுங்க, ஜோடி போட்டு வண்டி ஓட்டுறதுக்கு ஆகுங்க, எருத்தாட்டம் பயன்பாட்டுக்கு ஆகுங்க. அது போக ஜோடி போட்டு உங்களுக்கு உழவு பழக்கம், வண்டி பழக்கம் பழக்கறக்கும் கன்று வந்து தெளிவாக வந்து சேருங்க. கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது வந்து பத்துலேருந்து பதினோரு மாதம் வயது இருக்குங்க. நல்லா தேவையான அளவுக்கு வால் இறக்கமாக இருக்குது. தாடைகுடி இல்லாமல், நடுமுது நெரிசல் இல்லாமல், கழிப்பு சுழி குறைபடுதல் எதுவும் இல்லாமல், கால் விலங்கு சுழியோ வால் விலங்கு சுழி எதுவும் இல்லாமல் எட்டு பரப்பர்கள் தெளிவாக நல்ல கன்று, நல்ல கருக்கா மயிலையில் தெளிவான கன்றுங்க. நெட்டு வெட்டுலேயும் சரிங்க, பெருவெட்டுலேயும் சரி, நல்ல முரட்டு மாடாக வந்து சேருங்க. நாளைக்கு பெருவெட்டாக ஆகும்போது பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு வருஷம் வளர்த்தும் போது பார்த்திங்கன்னா ஒரு நாலரை டு அஞ்சு அடி வளர்த்தி வர அளவுக்கு நல்லா பெருங்கூட்டு மாட்டுங்க. நல்லா காலேத்தமான கன்னாக இருக்குதுங்க. நல்லா தோல் நயத்துலேயும் இருக்குதுங்க. இந்த மயிலை கன்றுடைய விற்பனை விலை பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டால் ஆயிரம் ஐநூறு முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. தேவைப்படும் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. குடல் புழு நீக்கம் செஞ்சு தெளிவான முறையில் ஜாயிண்டோட பண்ணி கண்ணை பத்திரமா கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டுறலாமுங்க. தேவைப்படும் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த மயிலை கன்று இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் கொடுமுடிக்கு பக்கத்தில் இந்த கன்று இருக்குதுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் நான்காவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல படவடப்பு, நல்ல படவடப்புங்க. நல்லா அருந்தாடைங்க, நடுமுது நெரிசல் இல்லாமல் நல்ல சன்ன கொம்பில், நல்ல வால் சன்னத்தில், சரியான படவடப்பில் தெளிவான கன்று, ரத்த செவலையில் நல்ல கன்று, நேர் கொம்பு நல்ல கன்று, மூக்கு குத்தாத கன்றுங்க, தெளிவான கன்று, நெட்டு விட்டில் அருமையான நெட்டு விட்டுங்க, நல்ல வெரசான கன்று, நல்ல ஒரு பவரான கன்றுங்க. கண்ணுக்கு வயது பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாதம் இருக்குங்க. முகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொலிவு தெரியுங்க. நல்ல ஒரு படபடப்பான கன்று, நேர்கொம்பு அமைப்பில் தெளிவான கன்றுங்க. இந்த செவலை காளை கன்று இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் கொடுமுடி பக்கத்தில் நம்ம நண்பர்கிட்ட இருக்குதுங்க. தேவைப்படும் ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா விலை வந்து ரெண்டு ஒன்று முன்ன பின்ன வந்து பேசிக்கலாமுங்க. இந்த பத்து மாதம் டு பதினோரு மாதம் இருக்கக்கூடிய செவலை காளை கண்ணுடைய விற்பனை விலை பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று ஐநூறு சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. தேவைப்படும் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். குடல் புழு நீக்கம் செஞ்சு கயிறுகளெல்லாம் வந்து புது கயிறுகள் மாற்றி தெளிவான முறையில் ஜாயிண்டாவோட பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. விலைகள் பொறுத்தளவுக்கு ரெண்டு ஒன்று முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கழிப்பு சுழி குறைப்பது எதுவும் இல்லாமல், கால் விலங்கு வால் விலங்கு குறைக்கடவு எதுவும் இல்லாமல் தெளிவான கன்றுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒரிஜினல் முறா எருமைக்கு பிறந்த எருமை கிடாரி கன்றுங்க. வயது பார்த்திங்கன்னா ஒரு ஆறு டு ஏழு மாதம் வயது இருக்குங்க. கன்று தெளிவான கன்று, நல்லா வந்து கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய தெளிவான கன்றுங்க. நல்லா வந்து ஓரளவுக்கு பால் விட்டு ஓரளவுக்கு வந்து தெளிவாக வளர்த்திருக்கிறாங்க. கண் நல்ல சுருள் கொம்பில் வருங்க. முகத்தை நல்லா சின்ன முகமுங்க. ஒரு ஏழு டு எட்டு மாதத்துக்குள்ளே தான் வயது இருக்குங்க. கண் தெளிவான கன்று, நல்ல பால் வர்க்கமான எருமைக்கு பிறந்த தெளிவான எருமை கிடாரி கன்றுங்க. இந்த எருமை கிடாரி கன்னுடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா பதினாறு ஐநூறு சொல்லியிருக்கிறாங்க. இந்த எருமை கன்று இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் கொடுமுடி பக்கத்தில் தான் இருக்குதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி தெளிவாக வந்து அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு வீட்டில் வந்து ஒரு அஞ்சாறு மாடு பத்து மாடு வச்சுருக்கிறோம், ஒரு ரெண்டு மாடு மூணு மாடு வச்சுருக்கோம். அது சாப்பிடக்கூடிய களி தீவனத்தை நம்ம வந்து ஒரு மா வந்து வேஸ்ட்டாக எடுத்து குப்பை குழியில் தான் போடுவோங்க. அதனால் வந்து அந்த களி கூழத்தை சாப்பிட்றதுக்காக ஒரு எருமை கன்று வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்றவங்க இந்த கன்று வாங்கி வளர்த்தலாமுங்க. அதுவும் வந்து நல்லா தெளிவான கன்னாக வளர்த்தணும்னு ஆசைப்பட்றவங்க இந்த கன்றை தேர்ந்தெடுக்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நாலு நாலு மாடுகள் நிறைய வந்துச்சுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா செவலை மாடு ஜோடியை வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. ரெண்டுமே சினை இல்லைங்க. ரெண்டும் பார்த்திங்கன்னா உழவு மாடாட்டம் நல்ல ஒரு வண்டி ஏறுதாட்டம் ரெண்டும் ஒன்றை கண்டாப்புல இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த வாரம் வந்ததில் மயில மாட்டில் நல்ல மாடு, நல்ல மடிகாம்பில் நல்ல கொம்பு தலையில் நல்ல பழைய டைப் மாடுங்க. நல்ல தெளிவான மாடு, மயில மாடு. அதை வந்து விற்பனை ஆகி கொண்டு போனாங்க. எல்லாம் வந்து இறைச்சிக்காக போயிருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் மாட்டில் நல்லா தெளிவான மாடுங்க. ஒரு அஞ்சு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான மாடுகள்லாம் வந்து கண்டிப்பாக நம்மளால் வந்து இது மாதிரியான வீடியோக்குள்ளே மட்டும்தான் பார்க்க முடியுங்க. அது மாதிரி நல்லா தெளிவான மாடு. இன்றைக்கி வேறு வழி இல்லைங்க. எல்லா பக்கமும் வந்து மழை கொஞ்சம் கம்மி. இப்போ தான் வந்து மழைப்பொழிவு ஆரம்பிச்சிருக்குதுங்க. மழைப்பொழிவு ஆரம்பித்து உங்களுக்கு வந்து இனிமேல் தான் வந்து பில்லெல்லாம் வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் கன்றுகள் வச்சுருக்கிறதுக்கு எல்லாருமே பிரியப்படுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வாய்க்கால் தண்ணி வர்றது ஒரு சில இடத்துல நெல் வந்து நடவு பண்ணுவாங்க. அந்த நெல் நடவு பண்ணுற டைம் அப்படிங்கிற பார்த்திங்கன்னா முட்டு வலிக்கும் வந்து பணம் வேணும்னு சொல்லி மாடு கன்றுகள் கொடுப்பாங்க. மேய்ச்சல் காடுகளும் வந்து கம்மியாக இருக்கும். அப்படிங்கிறனால வந்து வயலில் வந்து கட்டி மேய்ச்சிட்டு இருப்பாங்க. அது நீங்கள் வந்து நெல் நட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டி மேய்க்கிறதுக்கோ உங்களுக்கு ஈர காலத்தில் வதியாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் வந்து மாடுகள் கன்றுகள் நிறைய விற்பனை செஞ்சிட்ருக்குறாங்க. நெல் அதெல்லாம் வந்து அறுவடை செஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தை மாதம் வந்து மாட்டுப்பொங்கல் வரப்போ மறுபடியும் வந்து மாடுகள் கன்றுகள் வாங்குவாங்க. அந்தப்போ வந்து விலைகள் வந்து கொஞ்சம் சேர்த்து விற்குங்க. அதனால் வந்து இப்போ விலை கம்மியாக கிடச்சிது அப்படின்னா நீங்கள் வாங்கி வளர்த்திட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் திருப்பி மறு விற்பனை வந்து தை மாதம் வந்து தைப்பொங்கல் மாட்டுப்பொங்கல் வரப்போ நீங்கள் விற்பனை செஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு கட்டுப்படி ஆகக்கூடிய ரேட்டுக்கு விற்பனை ஆகுங்க. நிறைய மாடுகள் கன்றுகள் வருதுங்க. காளைக்கன்று கிடாரிக்கன்று எல்லாமே வருதுங்க. இப்போ மேவு வரனால பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கன்றுகள் நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்குன்னு ரொம்ப பத்து ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினோம் அப்படின்னா ஒரு அளவுக்கு குவாலிட்டியான கன்று தான் நம்ம கொடுக்க முடியும். நம்ம எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கிறோமுங்க. ஒரு இருபது டு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு மேலே ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே காளைக்கன்று கிடாரிக்கன்று எதுவாக இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லா தெளிவான கன்னாக வாங்கி கொடுக்க முடியுங்க. ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபாயில் கேட்குறாங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு அளவான கன்று தான் வாங்கி தர முடியுங்க. அந்த விலைக்கு தகுந்த கன்று நம்ம வாங்கி தந்துடலாமுங்க.
திருப்பூர் சந்தைக்கு பார்த்திங்கன்னா ஒரு பல் சேர்ந்த ஒரு செவலை காளைங்க, அது வந்து விற்பனைக்காக வந்தது. உடம்பு நல்ல உடம்பு, நல்ல ரத்த செவலை, நல்ல நிறமுங்க, நல்ல வால் சனம், புறமாடு அகலமுங்க, நல்ல கைகால் ஊக்கத்தில் நல்லா வந்து கோபுரத்தமிழ் அமைப்பில் ஒரு துளி கூட கொடிதாழை இல்லாமல் முட்டாணி சட்டை வந்து நல்ல அகலத்தோட, முதுகுத்தண்டு நல்ல அகலத்தோடங்க, அப்படியே ஒரு நடுமுது நெலிசு இல்லாமல் நல்ல காளை. ஆனால் வந்து கொம்பு தலையில் மட்டும் பத்தலைங்க, மற்றபடி கொம்பு தலைக்கு இந்த பக்கம் மாடு வந்து சூப்பராக இருந்தது. நல்ல உடம்புல நல்ல ஒரு தோரணையான மாடாக இருந்ததுங்க. முகம் கொம்பு தலை மட்டும் வந்து நல்லபடியாக வந்து சேர்ந்தது அப்படின்னா காளை டாப்பாக இருந்திருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என் நண்பர்கள் பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு பண்ணையை வச்சு உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இது மாதிரியான காங்கிரேஜு, கிர்ரு அது மாதிரி நிறையா மாடுகள் கன்றுகள் வாங்குறாங்க. அடுத்தது ஒரு காராம்பசு, சலங்கை முறையோட ஒரு காராம்பசு மாடு ஒன்று விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. அது வந்து விற்பனை ஆயிடுச்சுங்க. சென்னை நிலவரம் எதுவும் தெரியல, அதனால் வந்து நம்ம வாங்காமல் விட்டோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நேர்கொம்பு அமைப்பில் ஒரு மாடு, நல்லா வந்து வட்டக்கொம்புங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளைவண்ணி மாடு, நல்ல மாடு, தெளிவான மாடு, நம்மளுக்கு தெரிஞ்ச வாக்கு இருந்த மாடு தானுங்க. மாட்டில் நல்ல மாடு. அது வந்து இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இறைச்சிக்காக போகக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமுங்க. இதுலேயே ஒன்று ரெண்டு வந்து திருப்பி கடைசியாக வந்து வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கறி ஏறிடுச்சு அப்படின்னா வந்து செனை பிடிக்காது அப்படிங்கிறனால வந்து மேக்ஸிமம் வந்து இதில் இறைச்சிக்காக தான் போகுதுங்க. எப்போது வந்து கறவை மாடுகளுக்கு தேவையில்லாத ஒரு தீவனத்தை கொடுத்து நீங்கள் வந்து மாடுகளை கறி ஏற்றாதீங்க. அதை வந்து மாடுகளுக்கே வந்து ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருளாக தான் வந்து சேருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எருமை கிடாய் வந்து, எருமை கிடாய் நல்ல கிடாய், நாட்டு கிடாய்க்கும் அதாவது நாட்டு எருமைக்கும் முறாவுக்கும் கிராஸுக்கு பிறந்த ஒரு எருமை கிடாய்ங்க. இதெல்லாம் பல் சேர்ந்துருக்குங்களா, ஆறு பல்லாக இருக்குங்க, ரொம்ப அளவு கிடாய்ங்க. ஆனால் இதுவே வந்து நான் ஒரு சில ஏரியாவில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கிடாய் இல்லாமல் இருந்திருக்குங்க. இந்த கிடாய் பார்த்திங்கன்னா முறா கிராஸ். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் முறான்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் பார்த்தா முறா டைப்பில் தான் இருக்குங்க. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து முறாவாக இருக்குங்க. ஒரு சுல்கொம்பு எரிக்கும் எருமைக்கும் சுல்கொம்பு கிடாய்க்கும் பிறந்திருந்தால் ஓரளவுக்கு சைஸில் நல்ல ஒரு பெருவெட்டில் வந்துருக்கும். பல் சேர்ந்த எருமை கிடாய்ங்க. இது வந்து விற்பனைக்காக வந்ததுங்க. எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு வந்து ஒரு எண்பது ரூபா ரேஞ்ச் வரைக்கும் வந்து விற்பனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நல்ல சின்ன முகத்தில் நல்ல சுருள் கொம்பில் நல்ல எருமைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பல் சேர்ந்த ஒரு மயிலை காளை வந்து ஒன்று விற்பனைக்காக வந்ததுங்க. ஒரு அறுபது ரூபா ரேஞ்சுக்கு விற்பனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக எதுவும் நம்ம வந்து விவரம் எதுவும் நம்ம கேட்டுக்கலிங்க. காளை ரொம்ப ஒன்றும் டாப்புன்னு சொல்ல முடியாது. நிறக்கால் இருக்குது, தோல் நயம் இருக்குதுங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு இல்லைங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வாரந்தோறும் பார்த்திங்கன்னா எருதுகளும் நிறைய வருதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான நல்ல சோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய நல்ல பெருவெட்டு எருது வந்து நம்ம தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் வாங்கிட்டு போயிருந்தாருங்க.
எருது நல்லா வந்து வண்டி பழக்கத்துக்கு சரிங்க, உழவு பழக்கத்துக்கு சரிங்க. நல்ல ஜம்முன்னு எருது, ரெண்டும் ஒன்றா கண்டாப்புல ஷோவுக்கே கொண்டு போகணும் ப்ரைஸ் அடிக்கிற அளவுக்கு நல்லா வந்து மணல் வண்டியிலேருந்து உழவுலேருந்து டயர் வண்டியிலேருந்து எல்லாமே ஓட்டக்கூடிய நல்ல ஒப்பனையான ஜோடியில் நல்ல பெருவெட்டு ஜோடியில் அழகான ஒரு எருது வந்ததுங்க. இது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. வாரம் ஏதாவது ஒன்று ரெண்டு இது மாதிரியான வீடியோக்குள்ளே நம்ம வந்து எருதுகள் வந்து சேனல் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா லைவ் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் வரக்கூடிய திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய மாடுகள் கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக லைவ் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க. அதை ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு லைவ் போஸ்ட் லிங்க் அனுப்பிச்சி விடுங்கன்னு சொல்லி எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிட்டிங்க வாட்ஸ்அப் அப்படின்னா உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போங்க. நன்றி, வணக்கம்.